இசப்கோல் செடிகளை வேருடன் பிடுங்கி காய வைக்க வேண்டும். 2 நாட்கள் கழித்து விதைகளை பிரித்தெடுத்த பின்பு செடிகள் மாட்டு தீவனமாக பயன்படுத்தலாம். பின் இயந்திரங்கள் மூலம் விதையின் மேல் தோலை பிரித்தெடுக்க வேண்டும். இந்த செடியின் விதைகளின் மேல் தோல்கள்தான் மருந்து குணம் அதிகமுடையது. விதையின் மேல் தோலுக்கு பிசுபிசுப்பு தன்மை உண்டு. இந்த விதையின் ஒருவித எண்ணெய் மற்றும் சிறிய அளவில் அக்யூபின் மற்றும் டானின் என்ற குளோகோசைடுகள் உள்ளது. இதன் தோல் தண்ணீரை உறிஞ்சி தன்னிடத்தில் நிறுத்திக் கொள்ளும் தன்மை உடையது. குஜராத்திலும் ராஜஸ்தானில் அதிகமாக விளைகிறது. இது இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி மருந்து பொருளாகும். விதைகளின் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. மருத்துவ பயன்கள். இசப்கோல் விதைகள் குடல் புண், மலச்சிக்கலை நீக்க பயன்படுகிறது. மேல்தோல் வயிற்றுப்போக்கு, சிறுநீரக கோளாறுகள் நீக்க பயன்படுகிறது. தொண்டை மற்றும் நுரையீரல் நோய்களை குணப்படுத்த தேனுடன் உபயோகப்படுத்தப்படுகிறது. இம்மூலிகை சாயங்கள், அச்சு ஐஸ்கிரீம் மற்றும் அழகு சாதனங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. தோல் நீக்கப்பட்ட விதைகளில் 17 முதல் 19 வரை சதம் வரை புரதச் சத்து உள்ளதால் கால்நடை தீவனமாக பயன்படுகிறது.